வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிக பிரியமான நாமத்தில் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமம் இப்படி சொல்லுகிறது, மனுஷன் ஒரு புகையை போல் இருக்கிறான், அது கொஞ்சம் நேரம் தோன்றும், பின்பு மறைந்துவிடும். இப்படிதான் மனுஷனுடைய ஆயுள் நாட்களும் இருக்கிறது. ஆனால் மனுஷன் மரணத்தை விட ஜீவனை குறித்து அதிகம் சிந்திக்கிறான். ஆகவே தான் அநேக பேர் மரணத்திற்கு பின்புள்ள காரியத்தை பற்றி சிந்திப்பதில்லை. இதிலே தான் மனுஷன் ஏமாற்றம் அடைகிறான். பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே மனுஷன் எத்தனை வருஷம் ஜீவித்தாலும் சரி, தேவனுடைய பார்வையில் அவன் பாவியாக இருந்தால் அவன் ஜீவியத்திற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. மனுஷன் கொஞ்சம் காலம் வாழ்ந்தாலும் சரி, நீண்ட காலம் வாழ்ந்தாலும் சரி, தேவனுடைய பார்வையில் குற்றமற்றவனாய் காணப்பட்டால் அவன் நித்திய காலத்திற்கான லோகத்தின் குடிமகனாய் இருக்க முடியும். மனுஷனை குற்றமற்றவனாய் ஆக்கும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தார். இன்னும் மனுக்குலத்தின் பாவ சுமையை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர் அடிக்கப்பட்டார், மரித்தார், இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன் பாவத்தின் மன்னிப்பு பெற்றுக்கொள்ள இன்னும் சதா காலத்தின் ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படி அவசியம் என்னவென்றால் உண்மையான மனதோடு ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவே, நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நீர் என் பாவத்திற்காக பலியானீர், இன்னும் தேவன் உம்மை மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார். இதை விசுவாசித்துக் கொண்டே உம்மை தேவனாக ஏற்றுக்கொள்கிறேன். இப்படி மனதிலே ஜெபிப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.